திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு. அவங்க மட்டும் என்ன சளைச்சவங்களா? அவங்க தொண்டர்களை பார்த்து அவங்க என்ன சொல்றாங்க தெரியுங்களா? ஆ ராசா பேசியிருக்கிறாரு பாருங்க.
யார் அவன் வெளுத்து போறானே அந்த நாயை எழுதி போடு. யார் அவன் வெளுத்து போறானே அந்த நாயை எழுதி போடு.
இது மட்டும் இல்ல, கனிமொழி அவர்கள் பேசியிருப்பாரு, எப்பா அங்க ஏறாத, அங்க இருந்து விழுந்துற போற, கீழே இறங்கு அப்படின்னு சொல்றது. அப்புறம் கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டா 200 ரூபா கொடுக்குறாங்க, கோட்டர் கொடுக்குறாங்கன்னு தொண்டர்கள் சொல்றது. தொண்டர்களை எப்படிலாம் வர வைப்பாங்கன்னு தெரியுங்களா? டான்ஸு, கிளாமர் டான்ஸ் எல்லாம் நடக்கும், பார்த்துருப்பீங்களே. திமுக ஒரு கூட்டம் போடுதுன்னு வச்சுக்கோங்க. விஜய் அவர்களுக்கு பாத்தீங்களா, வரலாறு காணாத ஒரு கூட்டம் கரூர்ல. அந்த கூட்டமானது இந்த சம்பவம் மட்டும் நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இது எவ்வளவு பெரிய பேச்சு பொருள் தெரியுங்களா? விஜயோட பெரிய ஒரு பலத்தை இந்த ஒரு கூட்டம் நிரூபிச்சிருக்கும். ஆனா இந்த சம்பவம் நடந்ததுனால வேற விதமா இது திசை திருப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த கரூர் கூட்டம்ன்றது தமிழக அரசியலே திரும்பி பார்க்க வைத்த ஒரு கூட்டம் இந்த கூட்டம்.